ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனனிய சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு இந்த மண்ணை மக்களை காப்பதற்கு தன்னை கரைத்த அந்த ஞான புனிதர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்கள், வாழ்வியல் நெறிகள் அத்தனையும் நாம் இந்த காஞ்சி மகான் தொடரில் பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் ஒரு சின்ன செய்தி, ஆனால் பெரியவருடைய அந்த அதிசயத்தக்க பிறர் மனம் புண்படாமல் அவர்களை மகிழ்வித்த அந்த பெரிய மனம் பெரியவா மனம். பிறர் மனம் புண்படாமல் மகிழ்வித்த மனம் பெரிய மனம் பெரியவா மனம். உங்களுக்கு தெரியும், பெரியவரை பார்க்க போறதுன்னா எல்லாருமே ரொம்ப மடியாச்சாரமா போவாங்க, ரொம்ப பக்தி சிரத்தையா போவாங்க. பெரியவருக்கு tamilnadu மட்டுமல்ல, வெளி மாநிலம் வெளிநாடுகள்ல இருந்து கூட பக்தர்கள் சாரசாரையா வருவா. ஒரு முறை சென்னையை சேர்ந்த பக்தர் அதிகாலை பொழுது கூட கூடையா கூட கூடையா குன்று மாதிரி, எப்படி கூட கூடையா குன்று மாதிரி பூக்கள் மலர்களை வாங்கி, சில இது சரசரமா தொடுத்து, சில இது ஒரே பூ மாலையா தொடுத்து, சில இது அப்படியே மத்த மத்த நாலஞ்சு பூக்களை அப்படி வாசனை பூவா தொடுத்து, இப்படி கூட கூடையா கூட கூடையா கட்டி ஏற்றி சென்னையிலேருந்து புறப்பட்டு அதிகாலை மூணு மணிக்கு கிளம்பி kancheepuram போயிட்டார். ஸ்ரீமடம் ஒரு நிசப்தம், அமைதியா இருக்கு. அதிகாலை எல்லாம் வாவா ஆயத்தை பண்ணி சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடக்க போறது. இந்த கூட பூவை பார்த்தோன்னா மடத்து மேலாளர்கள், பெரியவா பூஜைக்கு கைங்கரியம் செய்யற அந்த சிப்பந்திகள் எல்லாருக்கும் சந்தோஷம். இன்னைக்கு பூவால கொட்டி அலங்காரம் நடக்க போறது சந்திரமௌலீஸ்வரருக்குன்னு அவாவா என்ன ஓட்டம். நேரம் செல்ல செல்ல பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடக்கிறது, எல்லாம் நடக்கிறது. இந்த பூ கொண்டு போனார் பாருங்க, கூட கூடையா குன்று மாதிரி.
என்ன அதிசயம், என்ன ஆனந்தம். ஒரு பூவும் அவ பூஜைக்கு பயன்படுத்தல, அப்படியே இருந்தது கூடையில, அப்படியே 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 இருந்தது. துடிச்சிட்டார் கொண்டு போனவர். அப்படியே மனமெல்லாம் அவருக்கு வலிக்கிறது. யாருக்குமே இப்ப நம்ம ஒரு பூ பழத்தை கொண்டு, இப்ப நம்மளே சுவாமிக்கு ஒரு மலர் வாங்கின்னு போறோம், அந்த மாலையை சுவாமி கழுத்துல போட்டாதான் ஆனந்தம். இல்ல பாதத்திலேயாவது போடுங்க, இல்ல மேல வச்சு எடுத்து கொடுங்கம்மோ. அட ஒரு எலுமிச்சம்பழம் கொண்டு போறோம் அம்பாளுக்கு, அதை சக்தி வேர்ல குத்தினாதான் நமக்கு சந்தோஷம். நம்ம கொடுக்குற சூடத்தை சிவாச்சாரியார் ஏத்தினாதான், பட்டாச்சாரியார் நம்ம கொடுக்குற வஸ்திரத்தை பெருமாளுக்கு சாத்தினாதான் நமக்கு மகிழ்ச்சியா இருந்தது. அது இயல்பு, மனித இயல்பு. சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடிஞ்சது, கூடைய குன்று மாதிரி கொண்டு போனவருக்கு அவ்வளவு ஸ்ரத்தா. ஆனா வருத்தம், ஏன் பயன்படுத்தல. பெரியவா பூஜையெல்லாம் முடிச்சு வெளில போனா வரிசையா கூடையில பூ தான் ஓரக்கண்ணால பார்த்துட்டார். மேலாளரை கூப்பிட்டு அப்படின்னார், ஏன் பூஜைக்கு இதெல்லாம் உள்ள கொடுத்து விடலன்னு. பெரியவாள்கிட்ட இப்படிதான் பேசுவா. இல்ல பெரியவா, நார்ல தொடுக்கல, நூல்ல தொடுத்துருக்கு. சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு பெரியவா வந்து எப்படின்னா நார்ல தொடுத்த பூவை தான் நினைச்சு தண்ணி தெளிச்சு எல்லாம் யூஸ் பண்ணுவார். நூல்ல தொடுத்திருந்தா மடியாச்சாரம் கம்மின்னு ஒரு சிந்தனை. இந்த வாங்கின்னு போனவருடைய மனசு எப்படி துடிச்சிருக்கும், பரிதவிச்சிருக்கும். எல்லாம் முடிஞ்சது, சத்சங்கம் மாதிரி பெரியவா உட்காந்துருக்கா, பக்த கோடி எல்லாம் இருக்கா. பேசிகிட்டே இருந்த பெரியவா என்னமா கூடையிலேருந்து பூவை அப்படியே தனக்கு மேலே மேலே போட்டுண்டு அந்த மாலையை எடுத்து கழுத்துல போட்டுண்டு தன்னை அறிந்தா அறியாமலா, தெரிந்தா தெரியாமலா, அது பகவானுக்கு தான் வெளிச்சம், சந்திரமௌலீஸ்வரருக்கு தான் வெளிச்சம். எல்லாம் முடிஞ்சதான் கடைசியா இருந்த கொஞ்சோண்டு அந்த வில்வத்தை எடுத்து இப்படி தலையில கொட்டிண்டாராம். வந்திருக்க வாழெல்லாம் முருகனா தெரிகிறார், பெரியவாளா தெரிகிறார், காமாட்சியா தெரிகிறான்னு கண்ணுல போட்டுண்டாராம். இந்த அணுக்க தொண்டரு எவ்வளவு அன்போட பக்தி ஸ்ரத்தையோட மடியோட ஆச்சாரமா நூல்ல கட்டியிருந்தாலும் உள்ளத்து அன்போட வாங்கின்னு போயிருந்தார் இல்லையோ, அவர் மனசு இப்ப ஆகா ஆகா நம்ம பூவை பயன்படுத்தலேன்னு நினைச்சோம், சந்திரமௌலீஸ்வரர் தன்னாலேயே எடுத்து தனக்கே போட்டுண்டார்னா இதை விட நான் அனுகிரக பாக்கியசாலி யாரு, பெரியவா பெரியவாதான்னு கன்னத்துல போட்டாலாம். அவருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு, நமக்கு கேட்கறதுனால கிடைக்கிறது. மீண்டும் நாளை கார்த்தாலே காஞ்சி மகான்ல சந்திப்போம். பெரியவாச்சாரம்.
ஆ ஆ ஆ ஆ.
கண்கள் செய்த புண்ணியம் காஞ்சி மகானை காண்பதற்கே. கண்கள் செய்த புண்ணியம் காஞ்சி மகானை காண்பதற்கே. கரங்கள் செய்த புண்ணியம் குருவை துதிப்பதற்கே. கரங்கள் செய்த புண்ணியம் குருவை துதிப்பதற்கே. நாவு செய்த புண்ணியம் குரு நாமம் சொல்வதற்கே. நாவு செய்த புண்ணியம் குரு நாமம் சொல்வதற்கே. மனம் செய்த புண்ணியம் குரு ஸ்மரணம் சொல்வதற்கே. மனம் செய்த புண்ணியம் குரு ஸ்மரணம் சொல்வதற்கே. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர கமகோட்டி சங்கர, காஞ்சி சங்கர கமகோட்டி சங்கர. மெய் செய்த புண்ணியம் குருவை வணங்குவதே. மெய் செய்த புண்ணியம் குருவை வணங்குவதே. செவிகள் செய்த புண்ணியம் குரு புகழ் கேட்பதற்கே. செவி செய்த புண்ணியம் குரு புகழ் கேட்பதற்கே. கால்கள் செய்த புண்ணியம் உன்னடி பணிவதற்கே. கால் செய்த புண்ணியம் உன்னடி பணிவதற்கே. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர கமகோட்டி சங்கர, காஞ்சி சங்கர கமகோட்டி சங்கர.